வணங்கத்தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டம் வைத்து வணங்கத்தலை வைத்து வார்கழல் வாய் வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடினாம். பூவல்லி கொய்யா அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடி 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 நாம் பூவல்லி கொய்யாவோ பூவல்லி கொய்யாவோ. ஆ கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் கண்கள் இரண்டும் அவன் கடல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வும் எம் வாழ்வு கழிப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலறியாமலர் பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டியன் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்களி கூர்தரு வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் ஆகாதே. பண்களி கூர்வதோர் பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே. வெளிப்படும் ஆகாதே. இந்த பாடல்ல பண்களி களி கூர்வதோர் பாடல், பண்களை பண்ணோடு சேர்த்து பாடும் பொழுது அதுல ஒரு மகிழ்ச்சி பிறக்கின்றது அல்லவா? களி கூர்தரு பாடல், அது பாடலாலும் மகிழ்ச்சி உண்டு, பண்ணினாலும் மகிழ்ச்சி உண்டு. அது இடைநிலை தீவகம் என்று சொல்வார்கள்.
வடமொழி தென்மொழி விஞ்சமர் வடமொழி என்று சொல்வது போல அந்த விஞ்சமர் என்பதை ரெண்டுத்துக்கும் சேர்த்துக்கணும். அது இடைநிலை தீவகம் சொல்லுவாங்க. அதுல அந்த களி கூர்வதோர் பாடல் என்பது பாடலுக்கும் திருவாசகம் எப்படிப்பட்டது, பண் அவ்வாறு சிறப்புடையது. எதற்காக இந்த பாடலை இங்கே குறிப்பிட்டு நாம சொல்லுகின்றோம் என்றால், திருவாசகத்திற்கு பண் புத்தகத்தில் இல்லை. நான் திருவாசகம் பாடுகின்ற முறை பல காலமாக பயின்று கொண்டுதான் வரப்படுகின்றது. அப்படி பாடிட்டு இல்லாத இருந்தால் அதை பாட போறது கிடையாது. அப்படி அந்த திருவாசகத்தை மோகன ராகம் இப்பொழுது நம்ம சொல்ற பேரு, அதற்கு முல்லை தீம்பாணி அல்ல முல்லைப்பண் என்று பழைய இசை நூல்களிலே அதற்கு பெயர் உண்டு. அந்த முல்லைப்பண் என்பது மோகனமாக இப்பொழுது இருக்கின்றது. ஆனாயர் குழலோசை கேட்டருளி அருள் கருணை தானாய தவவல்லியுடன் யானாதி காரணராம் விடையுகத்து கண்ணுதலார் வானார் வந்தணைந்தார் பதினாறும் சடை தாழ என்று ஆனாயர் குழல் ஓசையில அவர் ஐந்தெழுத்தை வாசித்தார். இப்ப ஐந்தெழுத்தை நம்ம கேட்க முடியாது, ஓசையா தான் கேட்போம். நாதப்பறை அறைபின் என்று சொன்னாங்க. அப்படி நாதத்தோடு அவர் அந்த பஞ்சாட்சரத்தை சேர்த்து அப்படி வாசித்தார். உயிர்களெல்லாம் மயங்கின இறைவன் அருள் புரிந்தார். அப்ப அந்த பண் என்ன என்று ஆய்வாளர்கள் ஆய்ந்து பார்த்து முல்லை என்ற பண்ணைத்தான் அவர் வாசித்தார். இப்ப திருவாசகத்திற்கு அது எவ்வளவு பழமையாக அந்த பண்ணை பாடிக்கொண்டு வருகிறார். ஆனாயர் வாசித்த பண் மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்திற்கும் அதனை மிக பழமையாக ஓதுவாமூர்த்திகள் பாடிக்கொண்டு வருகின்றார்கள். ஏன்னா அந்த பண்ண 5 சுரங்கள் தான், பஞ்சாட்சரம் போல 5 சுரங்கள் தான் இருக்கும். ஞானசம்பந்த பெருமான் நட்டபாடை பண்ணை தொடங்கும் போது அதுவும் 5 சுரங்களே உடையது. அப்ப அந்த 5 எழுத்து தான் அதுல ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அந்த 5 சுரங்கள் உடைய பண்ணையே அருளாளர்கள் தேர்ந்தெடுத்து பாடியிருக்கின்றார்கள்.
அது ஒரு மிக பழமையை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாக அந்த பண்ணிசையிலே வட்டப்பாலை, சதுரப்பாலை, திரிகோணப்பாலை, ஆயப்பாலை என்று 4 வகையாக பாலைனாலும் பண்தான், பாலை நிலம் அல்ல, அப்படி இருக்கு. அந்த பண்களை நாம் அப்படியே மாற்றி அது இடமாற்றம் செய்தால், கிரகங்கள் இடம் மாறுகின்றது அல்லவா, அதுல 12 வகையாக அதை இடமாற்றம் செய்வது உண்டு. அப்படி இடம் மாற்றம் செய்தால் அதிலிருந்து ஆயிரக்கணக்கான பண்கள் தோன்றும். உயிர்கள் எப்படி தோன்றுதோ அது போல தாய் பண்ணிலிருந்து சேய் பண்கள், குழந்தைகளாக பல பண்கள் தோன்றும். இதுதான் பண்ணிசைக்கான அடிப்படை இலக்கணம். அந்த பண்கள் அப்படி தோன்றுகின்ற அந்த முறை வழக்கொழிந்து விட்டது. ஏன்னா யாழ் என்னைக்கு விடுபட்டதோ அன்னைக்கு இந்த முறைகள் விடுபட்டு விட்டது. பாடுகின்ற முறை மட்டும் இப்ப இருக்கு. அந்த பாலை திரிவு பண்ணுகின்ற முறையிலே 7 பெரும் பாலைகளை நாம் அப்படி செய்து கொண்டு வந்தால் சிறு பாலைகளாக 5 பண்கள் தோன்றும். அதுதான் மூலம். அது ஒரு மூலம். 7 பாலைகள் ஒரு மூலம், 5 பாலைகள் ஒரு மூலம். அதுல முதல்ல தோன்றுவது இந்த முல்லை பண் என்ற பண், அது மோகனராகம். அதை 5ஆக திரிவு செய்கின்ற முறை உண்டு. அதை வந்து இந்த திருவாசகத்திற்கு பெரியோர்கள் தொடர்ந்து அதனை பாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், தேவாரத்துல 24 பண் தானே இருக்கு அப்படின்ட்டு. அப்படி இல்லை, அந்த 24 பண்களையே நாம் இது போல பாலை திரிவு முறையில் பாடினால் ஆயிரக்கணக்கான பண்கள் தோன்றும். அதனால திருமுறையில எல்லா பண்களும் அடங்கி இருக்கின்றது. அதை பிரித்து அதனை நாம் பார்த்து பழகி பாடினால் அது விரியும். அதுபோல திருவாசகத்திற்கு பண்ணோடு பாட வேண்டும் என்று இங்கே உங்களிடம் நான் விண்ணப்பித்துக் கொண்டு இன்றைய அடுத்த நிகழ்ச்சிக்கு ஒரு திருக்கோவையார் பாடல் நாம் விண்ணப்பம் செய்து நிறைவு.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறுதீர்த்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோரே. செம்மை நலம் அறியாத திணறொடும் திரிவேனை உம்மை மலம் தருவீர்த்து முதலாய முதல்வன்றார் தம்மையும் ஓர் பொருளாக்கி காட்சி மிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோரே. திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஈசர் தில்லை குருவளர் பூங்குமிழ் சோங்கு பைங்காந்தள் கொண்டு ஓங்கு தெய்வ மறுவணர் மாலை ஓர் மல்லியல் ஒல்கி அனலடைவாய்ந்து உருவளர்காமந்தன் வென்றி கொடி போன்று வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே. சிறைவாழ்புறத்தில் சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர்மதில் கூடலின் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் துறைவாய் உறைந்தனையோ அன்றி ஏழிசைச் சூழல் புக்கோ இறைவா தடவரை தோற்கு என் தோளாம் புகுந்து எய்தியதே. காரணி கற்பகம் கற்றவர் நற்றுணை பாடல் ஒக்கல் சீரணி அணிதில்லை சிவனடிக்கு. தாரணி கொன்றையன் தக்கோன் தம் சங்கலி சேர் ஊர்முடி உற்றவர்க்கு ஊரல் மற்றாவர்க்கும் ஊதியமே. மற்ற யாவர்க்கும் ஊதியமே. மற்ற யாவர்க்கும் ஊதியமே. ஊதியமே. பாய்பறையோன் தந்த பரமானந்த பயனை தூய திருவாய் மலராணி செய்து மாயக் கருவானை யாம் அறியாவாறு செய்தான் கண்டான் திருவாதவூராளும் தே. நம பார்வதி பதே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, குடல் இலங்கு குருமணி போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, பிரான்பள்ளி மேவிய சிவனே போற்றி.